தண்டையணி என்று துவங்கும் திருச்செந்தூர் திருப்புகழ். இதுவும் மனக்கவலை மாற்றும் திருப்புகழாக கூறப்படுகிறது. தண்டையணி வெண்டையங் கிண்கிணி சதங்கையும் தண்கழல் சிலம்புடன் கொஞ்சவே நின் தந்தையினை முன்பரிந்தின்ப உரி கொண்டு நன் சந்தொடமணைந்து நின்றன்பு போல கண்டுற கடம்புடன் சந்தமகுடங்களும் கஞ்சமலர் செங்கையும் சிந்து வேலும் கண்களும் முகங்களும் சந்திர நிறங்களும் கண் குளிர என்றன் முன் சந்தியாவோ. புண்டரிகரண்டமும் கொண்ட பகிரண்டமும் பொங்கி எழ வெண்கலம் கொண்ட போது பொன்கிரியனஞ்சிறந்தெங்கினும் வளர்ந்து முன் புண்டரிகர் தந்தையும் சிந்தை கூற கொண்ட நடனம் பதஞ்செந்திலிலும் எந்தன் முன் கொஞ்சி நடனம் குழும் கந்த வேளே கொங்கை குரமங்கையின் சந்தமணம் உண்டிடும் கும்பமுனி கும்பிடும் தம்பிரானே.